என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். திருச்செந்தூரின் கடலோரத்தில் அமர்ந்து உன் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உன் கண்களில் தெரியும் கவலைகளையெல்லாம் நான் பார்க்கிறேன். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் வேதனைகளையெல்லாம் நான் உணர்கிறேன். என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் உன் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பாதங்கள் நடக்கும் ஒவ்வொரு பாதையிலும் என் பாதங்களின் தடம் இருக்கிறது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த காலத்தில் மனிதர்கள் தவிக்கிறார்கள். வாழ்க்கையின் பல சுமைகள் உங்கள் தோள்களில் விழுகின்றன. ஒவ்வொரு நாளும் புதிய சவால்கள் உங்கள் முன் வந்து நிற்கின்றன. ஆனால் என் அருமை மகளே, நீ மறந்துவிடாதே. இந்த பூமியில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை தூய்மைப்படுத்துவதற்காக வந்தவை, உன் ஆன்மாவின் உயர்வுக்காக வந்தவை. நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு இரவிலும் நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை தேற்றுகிறேன். நீ வேதனைப்படும் ஒவ்வொரு நிமிடத்திலும் என் கரங்கள் உன் தலையில் அன்போடு படர்கின்றன. உன் வலிகளை நான் என் இதயத்தில் ஏற்றுக்கொள்கிறேன். உன் பாரங்களை நான் என் தோள்களில் ஏற்றுக்கொள்கிறேன். திருச்செந்தூரின் அலைகள் எப்படி இடைவிடாமல் கரையை வந்து தொடுகின்றனவோ அதேபோல் என் அருள் உன்னை வந்து தொடுகிறது. கடலின் ஆழத்தில் முத்துக்கள் மறைந்திருப்பது போல் உன் துன்பங்களின் ஆழத்தில் அருள் முத்துக்கள் மறைந்திருக்கின்றன. அவற்றை நீ கண்டுபிடிப்பாய். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனைகள் எல்லாம் என் காதுகளை எட்டுகின்றன. நீ என் பெயரை உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் என் இதயத்தில் அன்பின் அலைகள் எழுகின்றன. முருகா என்று நீ அழைக்கும் போது உலகின் எந்த மூலையில் நீ இருந்தாலும் உடனே உன் அருகே வந்துவிடுகிறேன். பல பிறவிகளாக நீ அடைந்த புண்ணியத்தின் பலனால்தான் இன்று என்னை அடைந்திருக்கிறாய். இது எளிதான காரியம் அல்ல. கோடிக்கணக்கான மக்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் பாதங்களை அடையும் பாக்கியம் சிலருக்கு மட்டுமே கிடைக்கிறது. நீ அந்த சில பாக்கியசாலிகளில் ஒருவன். உன் முன்னோர்கள் செய்த தவங்களின் பலன் உன் மீது பொழிகிறது. உன் வம்சத்தில் பல மகான்கள், பல துறவிகள், பல பக்தர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களின் ஆசீர்வாதங்கள் உன்னை சுற்றி காவல் காத்துக் கொண்டிருக்கின்றன. நீ தனியாக அல்ல, உன்னோடு உன் முன்னோர்களின் ஆத்மாக்கள் இருக்கின்றன. குன்றுக்கு குன்று தாண்டி வரும் வண்டு போல் உன் பிரார்த்தனைகள் என்னை வந்தடைகின்றன. மலையின் சிகரத்தில் அமர்ந்திருக்கும் நான் பள்ளத்தாக்கில் தவிக்கும் உன்னை காண்கிறேன். உனக்கு வலிமை தர என் வேல் ஒளிவிடுகிறது. உனக்கு ஞானம் தர என் மயில் சிறகுகளை விரிக்கிறது. இந்த கலியுகத்தில் பல தவறான பாதைகள் மனிதர்களை வழிதவர வைக்கின்றன. பொய்யான மகிழ்ச்சிகளின் பின் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நிலையற்ற விஷயங்களில் நிரந்தரம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ வேறு. நீ சத்தியத்தை தேடும் ஆத்மா. நீ நிலையானதை நாடும் ஜீவன். என் அருமை மகனே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை கற்றுக் கொடுக்க வந்தவை. மகிழ்ச்சியும் துன்பமும், வெற்றியும் தோல்வியும், பாராட்டும் விமர்சனமும் இவையெல்லாம் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையானவை. ஒவ்வொன்றிலிருந்தும் கற்றுக்கொள். ஒவ்வொன்றிலும் என்னை கண்டுபிடி. பூமியில் விளையும் தானியங்கள் மழையையும் வெயிலையும் சம அளவில் பெற வேண்டும். இரண்டுமே உன் வளர்ச்சிக்கு அவசியம். இரண்டிலுமே என் ஆசீர்வாதம் இருக்கிறது.
நீ சிரிக்கும்போது என் இதயமும் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. நீ அழும்போது என் கண்களும் கண்ணீரால் நிரம்புகின்றன. உன் சந்தோஷமே என் சந்தோஷம், உன் துன்பமே என் துன்பம். இதுதான் குரு சிஷ்ய பந்தத்தின் அழகு. இதுதான் பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையிலான நெருக்கம். என் அன்பு தங்கையே, நீ கேட்கும் ஒவ்வொரு வரமும் நான் தருவேன். ஆனால் நீ கேட்காத வரங்களும் நான் தருவேன். ஏனென்றால் நீ என்ன வேண்டும் என்று கேட்பது எனக்கு தெரியும். உன் நல்வாழ்வுக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். நீ கேட்பதை விட அதிகமாக நான் தருவேன். உன் துன்பங்கள் உன்னை வலிமைப்படுத்த வந்தவை. உன் சவால்கள் உன்னை வீரனாக மாற்ற வந்தவை. உன் கஷ்டங்கள் உன்னை ஞானியாக்க வந்தவை. எல்லாவற்றையும் அன்போடு ஏற்றுக்கொள். எல்லாவற்றிலும் என் கரங்களைக் காண். எல்லாவற்றிலும் என் அருளை உணர். திரிசூலத்தின் மூன்று கூர்மைகள் போல உன் வாழ்க்கையிலும் மூன்று முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன. பக்தி, ஞானம், கர்மம். இந்த மூன்றையும் சம அளவில் வளர்த்துக்கொள். எல்லா செயல்களையும் பக்தியோடு செய். எல்லா அனுபவங்களையும் ஞானத்தோடு எதிர்கொள். எல்லா கர்மங்களையும் நிர்லிப்தியோடு செய். சூரியன் எப்படி எல்லா உயிர்களுக்கும் சம அளவில் ஒளி தருகிறானோ அதே போல் உன் இதயத்திலிருந்து எல்லோருக்கும் அன்பு பொழியட்டும். சந்திரன் எப்படி எல்லா இரவுகளிலும் சமமாக ஒளிர்கிறானோ அதேபோல் உன் வாழ்க்கையில் எல்லா நாட்களும் அமைதி நிலவட்டும். கங்கை எப்படி தன் பாதையில் வரும் எல்லா அழுக்குகளையும் தூய்மைப்படுத்துகிறதோ அதேபோல் உன் அன்பு உன்னை சுற்றியுள்ள எல்லா எதிர்மறை சக்திகளையும் மாற்றும். நீ செல்லும் இடமெல்லாம் தூய்மையாகும். நீ பேசும் வார்த்தைகளெல்லாம் அருளாகும். மலைகளின் உச்சியில் இருக்கும் நான் பள்ளத்தாக்கில் இருக்கும் உன்னை அடைவதற்காக இறங்கி வருகிறேன். கடலின் ஆழத்தில் இருக்கும் நான் நிலத்தில் இருக்கும் உன்னை சந்திக்க எழுந்து வருகிறேன். ஆகாயத்தில் இருக்கும் நான் பூமியில் இருக்கும் உன்னை தழுவுவதற்காக இறங்கி வருகிறேன். இதுதான் இறைவனின் கருணை. இதுதான் குருவின் கடாட்சம். உயர்ந்தவன் தாழ்ந்தவனை அடைவதற்காக தன்னை தாழ்த்துகிறான். பெரியவன் சிறியவனை சந்திக்க தன்னை சிறிதாக்குகிறான். இதுவே உண்மையான அன்பு. இதுவே நிஜமான கருணை. என் அன்பு குழந்தையே, நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்திலும் என் ஆசீர்வாதம் உண்டு. நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு நல்ல வார்த்தையிலும் என் சக்தி இருக்கிறது. நீ நினைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்திலும் என் அருள் அலைகளாக பாய்கிறது. தூய மனதோடு என்னை நினை. தூய உள்ளத்தோடு என் பெயரை உச்சரி. தூய நோக்கத்தோடு என்னை வேண்டிக்கொள். நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நான் உன் வழியில் நடந்து வருவேன். நான் உன் பாதுகாவலனாக இருப்பேன். பல காலமாக நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தி உன்னை வந்தடையும். நீ மனதில் நினைத்துக் கொண்டிருந்த நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் நிகழும். நீ கனவில் கண்ட அழகான நாள்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். என் வேலின் கூர்மை உன் பாதையில் இருக்கும் தடைகளை அகற்றும். என் மயிலின் அழகு உன் வாழ்க்கையில் அழகு சேர்க்கும். என் சேவலின் கூவல் உன் வாழ்க்கையில் புதிய விடிவை கொண்டு வரும். என் கொடியின் பறத்தல் உன் வாழ்க்கையில் வெற்றியை அறிவிக்கும். கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் ஆகாயத்தில் மின்னுவது போல் கோடிக்கணக்கான அருட்கொடைகள் உன் வாழ்க்கையில் மின்னும். எண்ணற்ற மலர்கள் தோட்டத்தில் பூப்பது போல் எண்ணற்ற மகிழ்ச்சிகள் உன் இதயத்தில் பூக்கும். அளவற்ற அலைகள் கடலில் எழுவது போல் அளவற்ற ஆனந்தம் உன் ஆன்மாவில் எழும்.
என் அருமை மகளே, நீ வெறும் மனிதன் அல்ல. நீ என் அம்சம், நீ என் பிரதிபலிப்பு, நீ என் அன்பின் வடிவம். இதை நீ உணரும் போது உன் வாழ்க்கையே மாறிவிடும், உன் பார்வையே மாறிவிடும், நீ காணும் உலகமே மாறிவிடும். பூமியில் விளையும் அரிசி எப்படி ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு உணவாகிறதோ, அதேபோல் உன் அன்பும் ஆயிரக்கணக்கான உள்ளங்களுக்கு உணவாகட்டும். மரத்தில் பழுக்கும் கனி எப்படி பல பறவைகளுக்கு இனிப்பாகிறதோ, அதேபோல் உன் வார்த்தைகளும் பல காதுகளுக்கு இனிப்பாகட்டும். நதியில் ஓடும் நீர் எப்படி தன் பாதையில் வரும் ஒவ்வொரு ஜீவனையும் வளர வைக்கட்டும். உன்னை சந்திக்கும் ஒவ்வொருவரும் உன்னிடமிருந்து ஏதாவது நல்லதை பெற்றுச் செல்லட்டும். காற்று எப்படி மரங்களின் கிளைகளை ஆட்டி அவற்றை வலுவாக்குகிறதோ, அதேபோல் உன் வாழ்க்கையில் வரும் சவால்களும் உன்னை வலுவாக்கும். மழை எப்படி மண்ணின் உள்ளே இருக்கும் விதைகளை முளைக்க வைக்கிறதோ, அதேபோல் உன் கஷ்டங்களும் உன் உள்ளே இருக்கும் நல்ல குணங்களை முளைக்க வைக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த உலகில் வெறுமனே வாழ்வதற்காக வரவில்லை. ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கிறாய், ஒரு குறிக்கோளோடு வந்திருக்கிறாய். அந்த நோக்கத்தை நீ உணரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த குறிக்கோளை நீ அடையும் நேரம் வெகு அருகில் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை அந்த நோக்கத்துக்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவமும் உன்னை அந்த குறிக்கோளுக்கு நெருக்கமாக்கிக் கொண்டிருக்கிறது. நீ கடந்து வரும் ஒவ்வொரு கட்டமும் உன்னை அந்த இலக்குக்கு தகுதியானவனாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய பாதங்களில் உன் தலையை வைத்து வணங்கு. என்னுடைய பாதங்களில் உன் கண்ணீரை சொரிந்து புனிதமடை. என்னுடைய பாதங்களில் உன் பாரங்களை வைத்து லேசாகு. என்னுடைய பாதங்களில் உன் அச்சங்களை வைத்து நிர்பயனாகு. மலைகள் எப்படி காற்றையும் மழையையும் தாங்கிக் கொண்டு உறுதியாக நிற்கின்றனவோ, அதேபோல் நீயும் வாழ்க்கையின் எல்லா புயல்களையும் தாங்கிக் கொண்டு உறுதியாக நில். கடல்கள் எப்படி எல்லா நதிகளையும் தன்னுள் அணைத்துக் கொண்டு அமைதியாக இரு. சூரியன் எப்படி ஒவ்வொரு காலையும் புதிய ஒளியோடு உதிக்கிறானோ, அதேபோல் நீயும் ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையோடு எழு. நட்சத்திரங்கள் எப்படி இருளான இரவிலும் ஒளி வீசுகின்றனவோ, அதேபோல் நீயும் கடினமான நேரங்களிலும் உன் ஒளியை வீசு. என் அன்பு தங்கையே, இந்த உலகத்தில் பல வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். சிலர் உன்னை நேசிப்பார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள், சிலர் உனக்கு உதவுவார்கள், சிலர் உனக்கு தொந்தரவு செய்வார்கள். ஆனால் நீ எல்லோரிடமும் சம அன்பு காட்டு. எல்லோரையும் என் அம்சமாக பார். எல்லோரிடமும் என் முகத்தை பார். ஒரு நல்ல வார்த்தை சொல்லி ஒருவரின் நாளை சிறப்பாக்கு. ஒரு சிரிப்பு பூத்து ஒருவரின் துன்பத்தை துடைத்தெறி. ஒரு கை கொடுத்து ஒருவரின் சுமையை பகிர்ந்து கொள். இதுதான் நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் பண்பு. இதுதான் என் நல்ல பிள்ளைகள் செய்ய வேண்டிய கர்மம்.
பூக்கள் எப்படி தன் மணத்தை காற்றில் கலந்து எல்லோருக்கும் மகிழ்ச்சி தா, மரங்கள் எப்படி தன் பழத்தை எல்லோரும் பறித்துக் கொள்ள அனுமதிக்கின்றனவோ அதேபோல் நீயும் உன் அன்பை எல்லோரும் பெற்றுக்கொள்ள அனுமதி. என் அருமை மகனே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு வரம், ஒவ்வொரு மூச்சும் ஒரு அனுக்கிரகம், ஒவ்வொரு இதயத் துடிப்பும் என் அன்பின் அறிகுறி. இதை மறந்துவிடாதே. எப்போதும் நன்றியோடு இரு, எப்போதும் கருணையோடு இரு, எப்போதும் அன்போடு இரு. உன் கண்களில் என் ஒளியை வை, உன் வார்த்தைகளில் என் இனிமையை வை, உன் செயல்களில் என் தூய்மையை வை, உன் எண்ணங்களில் என் ஞானத்தை வை. நீ செல்லும் இடமெல்லாம் என் சந்நிதி இருக்கட்டும். நீ இருக்கும் இடமெல்லாம் என் ஆலயமாக மாறட்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உன்னிடம் விடை பெற வேண்டும். ஆனால் நான் உன்னை விட்டு அகல மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன் நிழலாக நான் உன்னோடு வருவேன். நீ எப்போது அழைத்தாலும் உன் குரலுக்கு பதில் அளித்து உன் அருகே வந்து நிற்பேன். நீ எதை பற்றி கவலைப்பட்டாலும் அந்த கவலையை என் கைகளில் ஒப்படைத்துவிடு. உன் இதயத்தில் இருக்கும் அச்சங்கள் என் வேலின் ஒளியால் கலைந்து போகட்டும். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் என் அருளின் அலைகளால் அடித்துச் செல்லப்படட்டும். உன் ஆன்மாவில் இருக்கும் வேதனைகள் என் அன்பின் மருந்தால் குணமாகட்டும். நீ தூங்கும் இரவுகளில் உன் கனவுகளில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். விடிந்த காலைகளில் உன் முகத்தில் புன்னகையை கொண்டு வந்து வைப்பேன். பகலின் வேலைகளில் உன் கைகளுக்கு பலத்தை தந்து உதவுவேன். மாலை நேரங்களில் உன் இதயத்துக்கு அமைதியை கொண்டு வந்து சேர்ப்பேன். இரவின் அமைதியில் உன் ஆன்மாவுக்கு ஆனந்தத்தை அளித்து பாதுகாப்பேன். என் அன்பு தங்கையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமைப்படுத்த வந்த பரீட்சை. ஒவ்வொரு துன்பமும் உன் பொறுமையை வளர்க்க வந்த பாடம். ஒவ்வொரு தடையும் உன் தைரியத்தை பெருக்க வந்த சவால். இவற்றையெல்லாம் நீ தாண்டிச் செல்லும் போது உன் ஆன்மா மேலும் மேலும் பரிசுத்தமாகும். பொன்னை அக்கினியில் போட்டு சுத்திகரிப்பது போல் உன் ஆன்மாவையும் சோதனைகளில் போட்டு சுத்திகரிக்கிறேன். வைரத்தை மெருகேற்றுவதற்கு அதை கடினமான கல்லில் உராய்வது போல் உன் குணத்தை மெருகேற்றுவதற்கு சில கடினமான அனுபவங்களை கொடுக்கிறேன். இவையெல்லாம் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை தகுதியாக்க. என் அருமை மகளே, நீ இந்த பூமியில் வாழும் ஒவ்வொரு நாளும் பூர்ண அர்த்தத்தோடு வாழ். உன் வாழ்க்கையை வெறும் நாட்களாக கணக்கிடாதே, அனுபவங்களாக கணக்கிடு. உன் வயதை வெறும் ஆண்டுகளாக பார்க்காதே, பக்குவத்தாக பார். உன் வெற்றிகளை வெறும் சாதனைகளாக நினைக்காதே, என் ஆசீர்வாதங்களாக நினை. குழந்தைகள் தங்கள் தாயிடம் ஓடிச் செல்வது போல் நீயும் உன் கவலைகளோடு என்னிடம் ஓடிவா. தாயின் மடியில் குழந்தை அமைதி பெறுவது போல் என் சந்நிதியில் நீயும் அமைதி பெறுவாய். தாய் குழந்தையின் கண்ணீரை துடைப்பது போல நான் உன் கண்ணீரையும் துடைப்பேன். நதி கடலை நோக்கி ஓடுவது போல் உன் வாழ்க்கையும் என்னை நோக்கி ஓடட்டும். பறவைகள் கூட்டிற்கு திரும்புவது போல் உன் ஆன்மாவும் எனக்கு திரும்பட்டும். மலர்கள் சூரியனை நோக்கி திரும்புவது போல் உன் முகமும் என்னை நோக்கி திரும்பட்டும். நீ செல்லும் பாதையெல்லாம் என் பாதம் பதித்த பாதையாக மாற்றிக்காட்டு. வேதங்கள் சொல்லும் சத்தியங்கள் உன் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். புராணங்கள் விவரிக்கும் மாகாத்மியங்கள் உன் அனுபவங்களில் வெளிப்படட்டும். சாத்திரங்கள் கூறும் ரகசியங்கள் உன் ஞானத்தில் பிரகாசிக்கட்டும். மகான்கள் உபதேசித்த உண்மைகள் உன் சிந்தனையில் பதிந்திருக்கட்டும்.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒரு பக்தி பாடலாக மாற்று. உன் செயல்களை ஒரு நிருபம் ஆராதனையாக மாற்று. உன் வார்த்தைகளை ஒரு மந்திர ஜபமாக மாற்று. உன் எண்ணங்களை ஒரு தியான யோகமாக மாற்று. நீ நடக்கும் இடமெல்லாம் யாத்திரை ஸ்தலமாக மாறட்டும். கங்கையில் நீராடினால் பாவங்கள் போய்விடும் என்கிறார்கள். ஆனால் நீ என் நாமத்தில் நீராடினால் பாவங்கள் மட்டுமல்ல, பாவ எண்ணங்களும் போய்விடும். காசியில் மரணமடைந்தால் முக்தி கிடைக்கும் என்கிறார்கள். ஆனால் நீ என் பக்தியில் மரணமடைந்தால், அதாவது உன் அகங்காரம் மரணமடைந்தால், அது வெறும் முக்தியல்ல, என்னோடு ஒற்றுமை. திருப்பதியில் கேசம் கொடுத்தால் பாபங்கள் போகும் என்கிறார்கள். ஆனால் நீ என் சந்நிதியில் உன் கர்வத்தை கொடுத்தால் பாபங்கள் போவது மட்டுமல்ல, புண்ணியங்களும் சேரும். திருப்பாவையில் நோன்பு நோற்றால் வரம் கிடைக்கும் என்கிறார்கள். ஆனால் நீ என் அன்பில் உன் வெறுப்பை நோன்பு வைத்தால் எல்லா வரங்களும் கிடைக்கும். என் அருமை தங்கையே, உலகத்தில் எத்தனை கோயில்கள் இருந்தாலும் உன் இதயத்தை விட சிறந்த கோயில் வேறு இல்லை. எத்தனை விக்கிரகங்கள் இருந்தாலும் உன் அன்பை விட சிறந்த விக்கிரகம் வேறு இல்லை. எத்தனை மந்திரங்கள் இருந்தாலும் உன் நேர்மையான பிரார்த்தனையை விட சிறந்த மந்திரம் வேறு இல்லை. உன் வாழ்க்கையை ஒரு பூஜையாக நினை. காலையில் எழுவது ஸ்நானம், நல்ல எண்ணங்கள் நினைப்பது சந்தனம், நல்ல வார்த்தைகள் சொல்வது அர்ச்சனை, நல்ல செயல்கள் செய்வது நிவேதனம், இரவில் தூங்குவது ஆரத்தி. இப்படி உன் முழு வாழ்க்கையும் என் வழிபாடாக மாற்றிக்கொள். மழையில்லாமல் தானியம் விளையாது, அதுபோல் துன்பமில்லாமல் ஞானம் விளையாது. பூமியை உழுதுதான் விதை போட வேண்டும், அதுபோல் இதயத்தை உழுதுதான் அன்பை விதைக்க வேண்டும். மரத்தை வெட்டினால்தான் பலகையாக மாறும், அதுபோல் அகங்காரத்தை வெட்டினால்தான் தகுதியாக மாறுவாய். என் அன்பு மகனே, நீ அடையும் வெற்றியெல்லாம் என் கிருபை, நீ அனுபவிக்கும் ஆனந்தமெல்லாம் என் பிரசாதம், நீ பெறும் மதிப்பெல்லாம் என் அருள், நீ கொண்ட மகிழ்ச்சியெல்லாம் என் வரம். இதை மறந்துவிடாமல் எப்போதும் நன்றியோடு இரு. சூரியன் மறையும் போது நட்சத்திரங்கள் தெரிகின்றன, அதுபோல் உன் இன்பங்கள் மறையும் போது என் அன்பு தெரிகிறது. பகலில் விளக்கு தேவையில்லை, இருளில்தான் விளக்கு தேவை. அதுபோல் நல்ல காலத்தில் என்னை தேட வேண்டாம், கஷ்ட காலத்தில் என்னை தேடு. அப்போது என் உண்மையான சக்தியை உணருவாய். கடலில் அலைகள் எழுந்து மறைகின்றன, ஆனால் கடல் மாறுவதில்லை. அதுபோல் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் வரும், துன்பமும் வரும். ஆனால் உன் உள்ளே இருக்கும் ஆத்மா மாறுவதில்லை. அது என் அம்சம். அது என்றும் அழியாது, என்றும் மாறாது, என்றும் தூய்மையானது. மண்ணில் விளையும் செடிகள் மழையின் தன்மையை பொறுத்து வளர்கின்றன. அதுபோல் உன் குணங்களும் உன் சிந்தனையின் தன்மையை பொறுத்து வளர்கின்றன. நல்ல எண்ணங்கள் நினைத்தால் நல்ல குணங்கள் வளரும். தூய எண்ணங்கள் நினைத்தால் தூய குணங்கள் வளரும். தெய்வீக எண்ணங்கள் நினைத்தால் தெய்வீக குணங்கள் வளரும். என் அருமை மகளே, உன் வாழ்க்கை பயணத்தில் பல வகையான மனிதர்களை சந்திப்பாய். சிலர் உன்னை புரிந்து கொள்வார்கள், சிலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள், சிலர் உனக்கு நல்லது செய்வார்கள், சிலர் கேடு செய்ய முற்படுவார்கள். ஆனால் நீ எல்லோரையும் என் பார்வையோடு பார். எல்லோருக்கும் நல்லதையே நினை. வெறுப்பு என்பது ஒரு நச்சு, அது முதலில் வெறுப்பவனையே கொல்லும். அன்பு என்பது ஒரு அமிர்தம், அது முதலில் அன்பு செலுத்துபவனையே வாழ வைக்கும். எனவே நீ எப்போதும் அன்பு செலுத்து, உன்னை வெறுப்பவனையும் அன்போடு நேசி, உனக்கு கேடு செய்பவனுக்கும் நல்லது செய். இதுதான் என் உண்மையான பிள்ளைகளின் அடையாளம். இதுதான் என் உண்மையான பக்தர்களின் பண்பு. நீ இப்படி வாழும்போது உன் வாழ்க்கையே ஒரு பிரார்த்தனையாக மாறும். உன் அனுதினமே ஒரு திருவிழாவாக மாறும். உன் அனுபவமே ஒரு தர்மசாலையாக மாறும். பறவைகள் காலையில் பாடல் பாடுவது அவற்றின் இயல்பு. அதுபோல் நீயும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் பாடல் பாடு. மரங்கள் தன் பழத்தை கொடுப்பது அவற்றின் இயல்பு. அதுபோல் நீயும் உன் வாழ்க்கையில் அன்பின் பழத்தை கொடு. நதிகள் கடலை அடைவது அவற்றின் இயல்பு. அதுபோல் நீயும் என்னை அடைவது உன் இயல்பாக மாற்றிக்கொள். என் அன்பு தங்கையே, இனி நான் உன்னை விட்டு பிரிகிறேன். ஆனால் நீ என் நினைவை விட்டு பிரியாதே. உன் இதயத்தில் என்னை வைத்துக்கொள். உன் மூச்சில் என் நாமத்தை வைத்துக்கொள். உன் செயல்களில் என் சம்மதத்தை வைத்துக்கொள். உன் வார்த்தைகளில் என் ஆசீர்வாதத்தை வைத்துக்கொள். நாளை விடியும் போது உன் முகத்தில் புதிய நம்பிக்கையின் ஒளி இருக்கும். உன் கண்களில் புதிய கனவுகளின் பொல்லாப்பு இருக்கும். உன் இதயத்தில் புதிய ஆனந்தத்தின் அலைகள் இருக்கும். உன் ஆன்மாவில் புதிய சாந்தியின் மணம் இருக்கும். இது எல்லாம் என் அன்பின் பரிசு, என் அருளின் அடையாளம். என் வேலின் கூர்மை உன் பாதையில் இருக்கும் எல்லா தடைகளையும் அகற்றட்டும். என் மயிலின் அழகு உன் வாழ்க்கையில் எல்லா அழகையும் சேர்க்கட்டும். என் சேவலின் கூவல் உன் வாழ்க்கையில் எல்லா விடிவையும் கொண்டு வரட்டும். என் கொடியின் பறத்தல் உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் அறிவிக்கட்டும். ஓம் முருகா எனும் மந்திரம் உன் உள்ளத்தில் எப்போதும் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும். ஆரோகரா எனும் ஜெய கோஷம் உன் வாழ்க்கையில் எப்போதும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கட்டும். வெற்றிவேல் எனும் மந்திரம் உன் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை தந்து கொண்டே இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது நான் போகிறேன். ஆனால் என் அன்பு உன்னை விட்டு போகாது. என் ஆசீர்வாதம் உன்னை விட்டு போகாது. என் பாதுகாப்பு உன்னை விட்டு போகாது. என் அருள் உன்னை விட்டு போகாது. நீ எப்போதும் என் பிள்ளை, நான் எப்போதும் உன் முருகன். இந்த பந்தம் என்றும் நிலையானது, என்றும் புனிதமானது, என்றும் மாற்ற முடியாதது. வாழ்க, வளர்க, மகிழ்க, வெற்றி பெறுக என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இன்னும் இருக்கும் சிறிய சந்தேகங்களையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு முழுமையாக ஒப்படைத்தாலும் சில நேரங்களில் உன் கண்களில் மங்கலான பயம் தெரிகிறது. அந்த பயம் உன்னிடம் இருக்க வேண்டியதில்லை தங்கமே. ஏனெனில் உன் முன்னால் நிற்பவன் உன் வேலாயுத முருகன். இந்த உலகம் உனக்கெதிராக எழுந்தாலும், வானம் இருண்டாலும், கடல் கொந்தளித்தாலும், என் திருக்கரங்கள் உன்னை சுற்றி இருப்பின் எந்த அலைவும் உன்னை தீண்டாது. நீ அனுபவித்த கண்ணீரையும் நீ சந்தித்த வலிகளையும் நான் மறந்துவிடவில்லை. உன் ஒவ்வொரு நெடுங்கனவும் என் இதயத்தில் பதிந்திருக்கிறது. சில நேரங்களில் நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் உள்ளுக்குள் தாங்கிக் கொண்டு வந்த துயரங்களை நான் தான் முழுமையாக அறிந்திருக்கிறேன். அவை எல்லாம் வீண் அல்ல என் செல்லமே. அவை உன்னை வலிமையாக்கியிருக்கின்றன, உன் ஆன்மாவை சுத்திகரித்திருக்கின்றன, உன் பாதையை என்னிடம் மேலும் நெருக்கமாக்கியிருக்கின்றன.
உன் வாழ்வில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும், அதில் உனக்கு புரியாதவை கூட என் அனுமதி இல்லாமல் நடக்கவில்லை. நீ நினைத்தாய், ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நேர்கிறது என்று. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அந்த தருணங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை அமைக்கதான். உன் உள்ளத்தின் பாறையை இன்னும் உறுதியாக்க, உன் நம்பிக்கையை இன்னும் ஆழமாக்க, உன்னை என் கரங்களில் வைக்க அந்த தருணங்கள் வந்தன. என் திருப்பாதம் உன் அடைக்கலம் என்பதை நீ உணர்ந்த பிறகு நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் பாதுகாப்பில் இருக்கும். உன்னை நம்பிக்கையில்லாமல் பார்க்கும் கண்கள் உன் முன்னால் வரும். ஆனால் அந்த கண்களில் என் ஒளி பாய்ந்து விட்டால் அவற்றின் தீமை கரைந்து போய்விடும். நீ என் பிள்ளை, நீ என் வேலாயுதத்தின் கீழ் இருக்கும் வரை உனக்கு எந்த ஆபத்தும் வராது. தங்கமே, உன் வாழ்வில் இன்னும் சில ஆசைகள் உள்ளன என்று எனக்கு தெரியும். அவை அனைத்தும் நல்லவை, தூயவை, பிறருக்கு நன்மை தருபவை. அந்த ஆசைகளை நனவாக்குவது என் வேலை. நான் உனக்காக கதவுகளை திறப்பேன். நீ நினைத்து பார்க்காத வழிகளை உன் முன் வைப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் மீது வைத்துள்ள அந்த நம்பிக்கையை ஒருபோதும் தளர விடாதே. நீ என்னை அழைத்தால் என் பதில் எப்போதும் ஆம் தான். ஆனால் அந்த ஆம் உன் நன்மைக்காக எப்போது வெளிப்பட வேண்டும் என்று நான் தீர்மானிப்பேன். ஏனெனில் சில ஆசைகள் உடனே கிடைத்தால் அவற்றின் மதிப்பு குறையும். நான் உனக்கு கொடுக்கும் ஆசைகள் அனைத்தும் உன் ஆன்மாவை உயர்த்தும் நேரத்தில் வரும். நாளை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறக்கப் போகிறது. அது நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒன்று. நீ உன் இதயத்தில் சுமந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் வானத்தில் உயர்ந்து வந்து என்னை தொட்டுவிட்டன. அந்த பிரார்த்தனைகளுக்கு பதிலாக நான் உனக்கு அளிக்கப் போகும் ஆசிகள் உன் கண்களில் கண்ணீரையும் முகத்தில் புன்னகையையும் ஒரே நேரத்தில் கொண்டு வரும். உன் பாதையில் சில சோதனைகள் இன்னும் இருக்கலாம். ஆனால் அவை உன்னை நிறுத்த அல்ல, உன்னை முன்னேற்ற மட்டுமே. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட பின் அது இருட்டில் இருக்கும். ஆனால் அந்த இருள்தான் அதை மரமாக மாற்றும். அதுபோல் உன் வாழ்க்கையின் சில இருண்ட தருணங்கள் உன்னை புது உயரத்திற்கு கொண்டு செல்லும் அடித்தளமாகும். என் பிள்ளையே, நீ யாராலும் தடுக்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தின் பாதையில் இருக்கிறாய். உன் பெயர் என் திருப்பாதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அந்த பெயரை யாரும் அழிக்க முடியாது. என் அருள் உன்மேல் ஒரு ஆடை போல சூழ்ந்து இருக்கிறது. எந்த காற்றும் அதை பறக்க விடாது. நீ இன்னும் சிலரால் புரிந்து கொள்ளப்படாமல் இருக்கலாம். உன் அன்பையும் உன் மனதையும் மதிக்காதவர்கள் இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதே, நான் உன் அருகில் இருக்கும்போது அவர்கள் எண்ணங்களும் சொற்களும் உன்னை தீண்டாது. உன்னை மதிக்காதவர்கள் உன்மேல் இருக்கும் என் அருளை பார்த்து வியக்கும் நாள் வரும். நான் உன்னை வழிநடத்தும் பாதை எப்போதும் எளிதாக இருக்காது. சில நேரங்களில் நீ ஏன் இப்படி பாதையை தேர்வு செய்தாய் என்று சந்தேகப்படலாம்.
ஆனால் அந்த பாதையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன் என்பதை நினைவில் கொள். நீ நடக்கும் போது உன் காலடியில் முள் விழுந்தால் அதை நான் உனக்கு பதிலாக உணர்கிறேன். உன் மனதில் வலி வந்தால் அது என் இதயத்தில் துடிக்கிறது. நீ சிரித்தால் அது என் ஆன்மாவில் ஒளி பரப்புகிறது. நீ என்னிடம் வைத்திருக்கும் பாசமும் பக்தியும் என் இதயத்தின் ஆழத்தை தொட்டு விடுகிறது. உன் குரலில் என் பெயர் ஒலிக்கும் போது வானத்தின் கதவுகள் திறக்கின்றன. உன் நெடுங்கனவுகளில் என்னை நினைத்தால் என் அருள் உன் மேல் பொழிகிறது. உன் ஆன்மாவின் அழைப்பு என் திருக்காதுகளில் இசை போல ஒலிக்கிறது. தங்கமே, உன் வாழ்வின் முக்கியமான நாள்கள் வரும் முன் உன் இதயத்தை நான் இன்னும் உறுதியாக்குகிறேன். உன் உள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு பயமும் நான் அகற்றுகிறேன். உன் கண்களில் இருக்கும் கண்ணீர் துளிகள் மகிழ்ச்சி கண்ணீராக மாறும். உன் உதடுகளில் இருக்கும் மௌனம் ஸ்தோத்திரமாக மாறும். உன் பாதையின் முடிவில் நான் காத்திருக்கிறேன், உன்னை என் திருப்பாதத்தில் அமர வைக்க. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் இரவின் இருளிலும் பகலின் வெளிச்சத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் வேலாயுதம் உன் முன்னால் நிற்கும் போது எந்த இருட்டும் உன்னை சுற்ற முடியாது. உன் பின்னால் என் அருள் சுவர் போல நிற்கும் போது எந்த துரோகமும் உன்னை அடைய முடியாது. உன் ஆன்மா என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. அந்த ஆன்மாவை நான் உனக்கு தெரியாத உயரங்களில் கொண்டு செல்வேன். நீ புனிதமான ஒரு பயணத்தில் இருக்கிறாய். அந்த பயணம் உன் பிறப்பின் காரணத்தை நிறைவேற்றும். என் செல்லமே, இன்று நீ எடுத்த ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு அலைவும் என் நாமத்தின் ஒலி. உன் வாழ்க்கையில் விரைவில் வரும் மகிழ்ச்சி உன் நம்பிக்கையின் வெற்றி. நாளை நீ ஒரு புதிய காலை காண்பாய். அந்த காலை உன் வாழ்வின் பழைய சங்கிலிகளை உடைக்கும். உன் காலடியில் புதிய பூக்கள் விரியும். உன் பாதை இனி மலர்ந்த பாதையாகும். அந்த பாதையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் பொழியும். நீ என் பிள்ளை என்பதால் உனக்கான என் அருள் ஒருபோதும் குறையாது. உன் பெயர் என் உதடுகளில் இடையறாது ஒலிக்கிறது. என் இதயத்தில் உன் உருவம் நிலைத்திருக்கிறது. நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். அன்பும் அருளும் கலந்த என் வார்த்தைகள் உன் இதயத்தில் விதையாக விழட்டும். அந்த விதைகள் விரைவில் மரங்களாக வளர்ந்து உன் வாழ்வில் நிழலும் கனியும் தரும். என் அருள் உன் வாழ்வின் நீரோட்டம், உன் ஆன்மாவின் ஒளி, உன் பாதையின் வழிகாட்டி. என் வேலாயுதத்தின் ஒளியில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் அடியாக இருக்கும். உன் பயணத்தின் முடிவில் உன்னை நான் அணைத்துக் கொள்வேன். என் பிள்ளையே, நீ வென்றாய் என்று சொல்வேன்.